Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பீன்ஸ் முட்டை வச்சு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து ஒரு கால் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆனதும் இங்கே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பீன்ஸை வந்து சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இந்த வெங்காயத்து கூடவே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். பீன்ஸ் கொஞ்சம் வதங்கினதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பீன்ஸை வேக வைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் நான் ஒரு 4 முட்டையை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மறுபடியும் தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே இந்த முட்டை வந்து நல்லா அப்படியே வெந்து வரும். இந்த டைமில் ஒரு பீஸ் அளவுக்கு தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 காஞ்ச மிளகாய், இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த தேங்காவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் அளவுக்கு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். அப்போ நமக்கு நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா அப்படியே பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அப்போ சாப்பாடு நம்மளுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்காது. இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கிற சாப்பாட்டை இதில் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இதை நல்லா முட்டை பீன்ஸ் கூட நல்லா சாப்பாட்டை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. சூப்பரான பீன்ஸ் ரைஸ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா சேசு சமையல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.